தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் இருபத்திரண்டு. அரபு கைதிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது உமர் முக்தாரை சந்தித்து உரையாடிய ஜெனரல் கிராசியானி. அரபு வீரர்களின் தொழுகையையும் தொழுகைக்கு பின் அவர் கண் நடந்து கொண்ட முறையையும் கவனித்துக் கொண்டிருந்த ஜெனரல் கிராசியானி தொழுகைக்கு அனுமதி கேட்ட அந்த பெரியவரை மட்டும் கட்டுகளை அவிழ்த்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு அழைத்து வரச் சொன்னார். அரபி மொழியில் ஓரளவு பேசியும் பேசினால் நன்றாக புரிந்து கொள்ளவும் பழகிவிட்ட ஜெனரல் கிராசியானி அந்த அரபு பெரியவரை தன் சமீபம் வந்து உட்காரச் செய்து தனது விசாரணைகளை மேற்கொண்டாள். விசாரணையின்போது அந்த பெரியவர் தன் பெயர் அபுல் காசிம் இப்னு ஹாமித் என்றும் வயது அறுபத்தைந்து என்றும் பெங்காசி நகரைச் சேர்ந்தவர் என்றும் தனக்கு குடும்பமோ உற்றார் உறவினரோ யாருமில்லை என்றும் தாய் நாட்டின் விடுதலைக்காக போராடி மடிவதே தன் வாழ்க்கையின் இலட்சியம் என்றும் கூறினார். சரி, உம் தலைவர் உமர் முக்தாரை பற்றிச் சொல்லும். அவர் இப்போது எங்கிருக்கிறார் என்று கேட்டார் ஜெனரல் கிராசியானி. அந்த பெரியவர் சில வினாடிகள் மௌனமாக இருந்துவிட்டு, அது எனக்கு தெரியாது என்று கூறினார். ஜெனரல் கிராசியானி தன் குரலை கடுமையாக்கிக் கொண்டு, நீர் போய் சொல்கிறீர். உமக்கு உமர் முக்தார் இருக்கும் இடம் நன்கு தெரியும். நேரடியாக நீர் சொல்ல விரும்பாவிட்டால் அவர் இந்த போர்க்களத்தில் பங்கு கொண்டுள்ளாரா அல்லது வேறு எதிர்ப்பு முறைகளில் கலந்து கொண்டுள்ளாரா என்பதையாவது கூறலாம். நீர் உண்மையை ஒரேயடியாக மறைத்தீரானால் வேறு வழிமுறைகளை கடைப்பிடித்து உம்மிடமிருந்து உண்மையை வர வழைக்க எங்களால் முடியும் என்றார். அதற்கு அந்த பெரியவர் கொஞ்சமும் தன் முகத்தில் மாறுதல் எதுவுமின்றி, ஜெனரல், நீங்கள் ஒரு சுத்தவீரர் என்று எங்கள் தலைவர் உமர் முக்தார் அடிக்கடி கூற கேட்டிருக்கிறேன். அந்த எண்ணத்தில் உங்களிடம் கேட்கிறேன். உங்களை என்னதான் சித்திரவதை செய்தாலும் உங்கள் தலைவர் இருக்குமிடத்தை நீங்கள் காட்டிக் கொடுப்பீர்களா அல்லது சித்திரவதைகளை ஏற்று அதில் வீர மரணம் அடைவீர்களா என்று கேட்டார். ஜெனரல் கிராசியானி கோபமாக கூச்சல் போட்டார். உம்மிடம் நான் விவாதிக்க வரவில்லை. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும். நீர் பதில் சொல்லாவிட்டால் கடுமையான சோதனைகளுக்கு ஆளாவது மட்டுமல்ல, உம்சகாக்களிடமிருந்து நான் விரும்பிய பதிலை பெற்றுவிட முடியும் என்றார். அந்த கூச்சலைக் கண்டோ மிரட்டலை கேட்டோ கொஞ்சமும் முகமாறுதலுக்கு ஆளாகாத அந்த பெரியவர் மிகவும் அமைதியாக, மதிப்புக்குரிய ஜெனரல் அவர்களே, தயவு செய்து ஆத்திரத்துக்கு ஆளாகாதீர்கள். தாங்கள் விரும்பினால் எங்களை சித்திரவதை செய்யலாம் அல்லது சுட்டுக்கொல்லவும் செய்யலாம். நாங்கள் உயிர் பிழைக்கவும் செய்யலாம் அல்லது மரணம் டையவும் செய்யலாம். அது அல்லாவின் நாட்டத்தை பொறுத்தது. ஆனால் ஒரு விஷயத்தை தங்களுக்கு தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போரில் இறந்தவர்களும் சரி, தப்பித்துக் கொண்டவர்களும் சரி, உங்களிடம் கைதிகளாகச் சிக்கி இருக்கும் நாங்களும் சரி, அனைவரும் ஃபீஸ்ஃபீல் படையைச் சேர்ந்தவர்கள். அதாவது மரண உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டுவிட்டவர்கள்.
இந்த யுத்தத்தில் மட்டுமல்ல, வேறு எந்த யுத்தத்திலும் ஆயுதமும் படை பலமுமிக்க இத்தாலிய அரசை போர்முனையில் வெற்றி பெற முடியாது என்பதையும், ஆனால் போராடி சிலர் மடிவதன் மூலமே எங்கள் தாய் நாட்டின் சுதந்திரத்துக்கு வழிபிறக்க முடியுமென்பதையும் நிச்சயித்து கொண்டு மரணத்தை முன்வைத்து போர்க்களத்தில் இறங்கியுள்ளவர்கள். ஆதலால் தாங்கள் எங்களை துன்புறுத்துவது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் அது உங்கள் விருப்பமாகும். ஆனால் சித்திரவதை செய்வதன் மூலம் எங்களில் யாரும் மற்றவர்களை காட்டிக் கொடுத்து விடுவார்கள் என்று மட்டும் தயவு செய்து எண்ண வேண்டாமென்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இந்த நீண்ட விளக்கத்தை கேட்ட ஜெனரல் கிராசியானி சிறிது நேரம் யோசித்துவிட்டு காவல் நின்ற வீரர்களுக்கு உத்தரவிட்டு அவருடைய கைகால்களைக் கட்டி மற்ற கைதிகளோடு சேர்த்து விடுமாறு பணித்தார். மறுநாள் அதிகாலையில் இத்தாலிய படை வெற்றி முழக்கத்தோடு வந்த வழியே திரும்பியது. அரபுகளிடமிருந்து கைப்பற்றிய சுமார் ஏழெட்டு குதிரைகள் அவர்களுக்கு கிடைத்திருந்தாலும் அந்த மணற்செறிவு மிக்க பாலைவனத்தில் அவைகளை கொண்டு செலுத்துவதே மிகவும் கடினமாக இருந்தது. அவைகள் மணலில் ஒரு அடியை வைத்துவிட்டு மறு அடியை எடுத்து வைக்கவே திண்டாடியது. ஜெனரல் கிராசியானிக்கு வியப்பாக இருந்தது. ஏனெனில் இதே போன்ற பாலைவனத்தில் அரபு வீரர்கள் தங்கள் குதிரைகளை மிக வேகமாகச் செலுத்தி வந்ததை அவர் பல முறை கண்டிருக்கிறார். அது அவர்களால் மட்டும் எப்படி முடிகிறது என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவராக ஒரு குதிரையின் மீது அமர்ந்து மிகவும் திண்டாடியவாறு வழிநடந்து கொண்டு வந்தார். பாலைவனத்தை கடந்து வரும்போது வழியில் திடீர்த்தாக்கு தல் நடத்தி கைதிகளை மீட்க அரபுகள் முயற்சிப்பர் என்று கருதி அவர் போதிய முன்னெச்சரிக்கையான ஏற்பாடுகளுடன் படையை வழி நடத்தி வந்தார். ஆனால் அவ்விதம் எந்தவொரு நிகழ்ச்சியும் இல்லாமல் பிற்பகல் பதினோரு மணிக்கெல்லாம் அவர் தம் படையுடன் தரைப்பகுதியை அடைந்துவிட்டார். இத்தாலிய படையினர் குறிப்பிட்ட நேரத்திலேயே பாலைவனத்தை கடந்து தரைப்பகுதியை வந்தடைந்தனர். அங்கிருந்து அவர்கள் சிறிது தூரம் சென்று சாலைக்காவல் படையுடன் சேர்ந்து கொண்டனர். அத்தோடு அவர்களுக்கு வாகன வசதிகள் கிடைத்துவிட்டதால் கைதிகளை பாதுகாப்பாக அதில் ஏற்றி ஜெனரல் கிராசியானி தம்முடனேயே கொண்டு சென்றார். அன்று மாலையே அவர் திரிப்போலியை அடைந்து அவர்களைச் சிறையில் அடைக்கச் செய்தார். திரிப்போலியில் அவருக்கு நல்ல செய்தி காத்திருந்தது. துனிஷியா எல்லை பகுதியிலும் எகிப்தை ஒட்டிய பெங்காசி பகுதியிலும் சுதந்திர போராட்டம் தொடங்கியவர்கள் சில மணி நேரங்களில் தோல்வியுற்று தலை மறைவாகி விட்டனர் என்றும், அப்போர்களில் பலர் சுட்டுக்கொல்லப்பட்டும் சிலர் கைது செய்யப்பட்டும் உள்ளனர் என்றும் தெரியவந்தது.
கைதானவர்களின் எண்ணிக்கை ஐம்பது பேர்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. அவர்களில் உமர் முக்தார் சிக்கியுள்ளாரா என்று ஜெனரல் கிராசியானி விசாரணை செய்தபோது கைதானவர்கள் யாரும் எதுவும் பேச மறுக்கிறார்கள் என்று தகவல் கூறப்பட்டது. இவ்வளவு பெரிய யுத்தத்தை நடத்தி சுமார் நாலாயிரம் இத்தாலிய இளைஞர்களையும் திறமைமிக்க ஒரு கமாண்டரையும் பலி கொடுத்து அடைந்துள்ள வெற்றி ஜெனரல் கிராசியானிக்கு எந்த விதத்திலும் வெற்றி என்ற உணர்வையே அளிக்கவில்லை. உமர் முக்தாரும் தளபதி அல் கரீமியும் சிக்காதவரை அல்லது யுத்தத்தில் இறந்திருக்காத வரை இத்தாலிய அரசு இன்னும் பல போர்களைச் சந்திக்கவே நேரிடும் என்றும் இதுவரை நடந்தது நேரடி யுத்தத்தின் ஒரு பகுதியே எனவும் அவர் நினைத்தார். அத்தோடு எதிரிகள் தரப்பில் மிக குறைந்த உயிர் நட்டமே நேரிட்டுள்ளதும் உயிரோடு அறுபத்தைந்து பேர்கள் மட்டுமே சிக்கியதும் அவருக்கு எந்த விதத்திலும் தானடைந்தது வெற்றியாகவே படவில்லை. ஆயினும் சுதந்திர போராட்டம் தொடங்கியதிலிருந்து அரபு வீரர்கள் நடத்திய பல தாக்குதல்களில் எந்தவொரு நபரும் இதுவரை உயிரோடு சிக்கியதில்லை என்பதும் பல சமயங்களில் காயப்பட்டு விழுந்து தப்பிக்க முடியாமல் அகப்பட்ட ஒவ்வொருவரும் எப்படியோ உடனுக்குடன் மரணமடைந்து போனதையும் அவர் நினைவுபடுத்திக் கொண்டபோது இந்த யுத்தத்தில் உயிரோடு அறுபத்தைந்து பேர்கள் சிக்கியிருப்பது அவருக்கு ஓரளவு திருப்தியை தந்ததெனலாம். அந்த யுத்த கைதிகளை எவ்விதமேனும் நிர்பந்தித்து அவர்களிடமிருந்து முழு தகவலையும் பெற்று சுதந்திர போராட்ட இயக்கத்தை வேருடன்களைய வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அவர் நினைத்தார். ஆதலால் விசேஷ ஆணைகளையிட்டு அக்கைதிகளை தனித்தனி கொட்டடிகளில் அடைத்து மிகவும் பத்திரமாக பாதுகாக்க பணித்தார். இரண்டொரு தினங்களுக்குப் பிறகு ஜெனரல் கிராசியானி சிறைக்குச் சென்று அங்குள்ள அலுவலக அறையில் எல்லா வகதிகளையும் அழைத்து வரச் செய்தார். அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் கூர்ந்து கவனித்தார். அவர்களில் இரண்டொருவர் சுமார் எழுபது வயதுடையவர்களாக இருந்தனர். ஐந்தாறு பேர் ஐம்பதுக்கும் அறுபதுக்கு மிடையில் வயதுடையவர்களாக காணப்பட்டார்கள். பத்து பன்னிரண்டு பேர் நாற்பதுக்கும் முப்பதுக்கும் உட்பட்ட வாலிபர்களாக இருந்தனர். அனைவருக்கும் கைகளிலும் கால்களிலும் விலங்கிடப்பட்டிருந்தது. ஜெனரல் கிராசியானி ஒவ்வொருவரையும் தலையிலிருந்து கால் வரை நோட்டமிட்டுவிட்டு மிகவும் அமைதியான குரலில், இதோ பாருங்கள், நான் சொல்வதை கவனமாக கேட்டு நீங்கள் என்னோடு ஒத்துழைத்தால் முதலில் உங்கள் அனைவருடைய உயிருக்கும் நான் உத்திரவாதம் செய்கிறேன். உங்களுக்கு குறைந்த தண்டனைகள் கிடைக்க செய்வதோடு உங்கள் குடும்பங்களுக்கும் எவ்வித தொல்லைகளும் ஏற்படாமலிருக்க உறுதியளிக்கிறேன். யார் யார் என்னோடு ஒத்துழைக்க முன்வருகிறீர்கள் என்று கேட்டார். கைதிகளில் யாரும் எவ்வித பதிலும் சொல்லவில்லை. ஜெனரல் கிராசியானி சிறிது நேரம் அவகாசம் கொடுத்து விட்டு, நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். நான் இப்போது ஆணையிட்டேனானால் சில நிமிடங்களில் உங்கள் அனைவரையும் சுட்டுக் கொன்றுவிட முடியும். அதற்கு முன்னால் உங்களை சித்திரவதை செய்து உங்களிடமிருந்து எந்த தகவலை நான் பெற விரும்புகிறேனோ அதையும் பெற்றுவிட முடியும். அதைத் தொடர்ந்து உங்கள் குடும்பத்தினரையும் நான் அழித்துவிட இயலும். அவ்விதமெல்லாம் நடந்து கொள்ள விரும்பவில்லை. உங்களை கண்ணியமான யுத்தக்கு ரவாளிகளாக நடத்தி என் சிபாரிசின் பேரில் குறைந்த தண்டனைகளுக்கு ஏற்பாடு செய்ய விரும்புகிறேன். உங்களில் முதியவர் களை பார்க்கிறபோது எனக்கு கடுமையாக நடந்து கொள்ள மனம் வராததால்தான் கனிவோடு உங்களிடம் பேசுகிறேன். இதை புரிந்து கொண்டு உங்களில் சிலர் முன்வர வேண்டும். யார் வருகிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார். கைதிகளில் மிகவும் வயது முதிர்ந்தவராக இருந்த ஒருவர், நான் தயாராக இருக்கிறேன் என்று குரல் கொடுத்தார். மற்றவர்களெல்லாம் வியப்போடு அவரை ஏறிட்டு பார்த்தனர். அவர் மற்றவர்களை நோக்கி தலையை அசைத்து, அமைதியாக இருங்கள் என்று கூறுவது போல சைக்கினை செய்துவிட்டு, நீங்கள் இப்போது வாக்குறுதியளித்தது போல எங்களை யுத்த குற்றவாளியாக நீதிமன்றத்துக்கு அனுப்புவதாக இருந்தால் உங்களுடன் நாங்கள் அனைவருமே ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். உங்கள் விருப்பம் என்ன சொல்லுங்கள் என்று கம்பீரமாக கேட்டார். அவரை ஏறிட்டு பார்த்த ஜெனரல் கிராசியானி, ஓ, நீங்களா? உங்கள் குரலை நான் எங்கேயோ கேட்ட நினைவு வருகிறது. ஆம், நீங்கள் என்னிடம் சிக்கியவரல்லவா? கைதானவுடன் நடத்தப்பட்ட தொழுகையின் போது நீங்கள் குரான் ஓதி தொழுகை நடத்தியவரல்லவா? உங்கள் மனமாறுதல் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். பெரியவராகிய நீங்கள் என்னிடம் பொய் சொல்லி ஏமாற்ற நினைக்க மாட்டீர்கள் என நம்புகிறேன். அப்படித்தானே என்று கேட்டார் கிராசியானி. நீங்கள் முற்றிலும் நம்பலாம் என்றார் அந்த பெரியவர். ஜெனரல் கிராசியானி சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு தன்னுடன் இருந்த அதிகாரிகளை நோக்கி, இந்த பெரியவரை மட்டும் விட்டு விட்டு மற்றவர்களை எல்லாம் சிறைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றார். உடனே அந்த பெரியவர் குறுக்கிட்டு, மன்னிக்க வேண்டும், நான் அவர்கள் அனைவரின் முன்னிலையிலேயே உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்க விரும்புகிறேன். ஒரு சமயம் நீங்கள் கேட்பது எனக்கு புரியாவிட்டால் அவர்களை கேட்டு உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியுமல்லவா என்றார். ஜெனரல் கிராசியானிக்கு அதுவும் சரியாகப்பட்டதால் தன் அதிகாரிகளை நோக்கிச் சைக்கினை செய்து தான் முதலில் இட்ட உத்தரவை நிறைவேற்ற வேண்டாமென கூறிவிட்டு, ஆல்ரைட், உங்கள் விருப்பப்படியே அனுமதிக்கிறேன். முதலில் உங்கள் தலைவர் உமர் முக்தார் எங்கிருக்கிறார் என்பதைச் சொல்ல வேண்டும் என்று ஜெனரல் கிராசியானி கூறிவிட்டு ஒவ்வொருவரையும் உற்று நோக்கினார். ஏனெனில் இந்த கேள்வியை கேட்டவுடன் அனைத்து கைதிகளிடமும் ஒரு விதமான பரபரப்பு ஏற்பட்டது. அதற்கு அந்த பெரியவர் அமைதியாக, உங்கள் முன்னால் தான் நிற்கிறார் என்றார். இந்த எதிர்பாராத பதில் ஜெனரல் கிராசியானிக்கு தூக்கிவாரி போட்டது. அவர் படபடப்புடன் எழுந்து நின்று, உங்களில் யார் உமர் முக்தார் என்று கேட்டார். அதற்கு அந்த பெரியவர், நீங்கள் யாரிடம் பேசிக் கொண்டு இருக்கிறீர்களோ அவர்தான் என்றார் பழைய அமைதியுடன். இல்லை இல்லை, நீங்கள் என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் என்றார் கிராசியானி அதே பதட்டத்துடன். அந்த பெரியாரிடமிருந்து இப்போது கம்பீரமான தொனி வெளிப்பட்டது. ஜெனரல் கிராசியானி, உமர் முக்தார் எப்போதும் பொய் சொல்வதில்லை என்றார் அவர். சில நிமிடங்கள் வரை ஜெனரல் கிராசியானிக்கு ஒன்றுமே ஓடவில்லை. அந்த பெரியவரின் கண்களை அவர் உற்று பார்த்தார். அந்த கண்கள் தான் ஏற்கனவே சந்தித்த கண்கள்தான் என்று அவர் மனத்தில் பட்டது. அந்த குரல் தான் தொழுகையின் போது கேட்ட குரல் மட்டுமல்ல, அதற்கு முன்பு ஒரு தடவை ஏற்கனவே கேட்ட குரலாகவும் அவர் காதில் ஒலித்தது. ஜெனரல் கிராசியானி தன் முன்னே நின்று பேசுபவர் உமர் முக்தார் தான் என்று மனத்திலே பட்டாலும் அந்த உண்மையை நிச்சயமாக ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளும் விதத்தில் நீங்கள்தான் உமர் முக்தார் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டார். அந்த பெரியவர் இலேசாகச் சிரித்தார். ஜெனரல், தான் சொல்வதை நம்புவதும் நம்பாததும் உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. நான் எந்த ஆதாரத்தை கொண்டும் உங்களை நம்ப வைக்க வேண்டிய கடமை எதுவும் எனக்கில்லை அல்லவா என்று கேட்டார். கொஞ்சமும் அஞ்சாத அந்த கம்பீரமான தொனியையும் மற்றவர்களெல்லாம் மிகவும் மரியாதையோடு ஒதுங்கி நின்ற நிலையையும் அந்த பெரியவரின் முகத்தில் வீசிய தலைமை தனத்துக்குரிய ஒளியையும் கண்டுகொண்ட ஜெனரல் கிராசியானி அவர் உமர் முக்தார் தான் என நிச்சயித்துக் கொண்டார். அந்த பெரியவர் ஜெனரல் கிராசியானியின் கொஞ்ச நஞ்ச குழப்பத்தையும் தீர்க்கும் வகையில், ஜெனரல், ஒரு சமயம் நாம் நேரடியாக பேச்சு வார்த்தைகள் நடத்திய போது நான் என் முகத்தை மறைத்து கொண்டிருந்தேன். நீங்கள் என் முகத்தை பார்க்க விருப்பம் தெரிவித்தீர்கள். நான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இன்னொரு சமயத்தில் நாம் சந்திக்கும் போது என் முகத்தை நீங்கள் பார்க்கலாம் என்றேன். அந்த சந்தர்ப்பத்தை இப்போது நீங்களே எடுத்து கொண்டு விட்டீர்கள். நான் விரும்பினாலும் இனி மறைத்து கொள்ள முடியாதல்லவா என்று அதே புன் சிரிப்புடன் கேட்டார் உமர் முக்தார். இந்த வார்த்தைகளுக்கு பிறகு ஜெனரல் கிராசியானி ஏதோ மந்திரத்தில் கட்டுண்டவர் போல மாறுதல் அடைந்தார். பக்கத்தில் நின்ற காவலாளியிடம் சாவியை வாங்கி உமர் முக்தாரை கட்டப்பட்டிருந்த சங்கிலியின் பூட்டுக்களை அவரே திறந்து சங்கிலியை கீழே விழச் செய்தார். பக்கத்திலிருந்த ஒரு நாற்காலியை தானே இழுத்து போட்டு அதைச் சுட்டிக்காட்டி அமருங்கள் என்று தையாக கேட்டுக்கொள்வது போல ஜாடை காட்டினார். எதுவொன்றும் கூறாமல் அந்த நாற்காலியில் மெதுவாக அமர்ந்து கொண்ட உமர் முக்தார், ஜெனால், உங்கள் கைதிக்கு நீங்கள் காட்டும் சலுகைகளுக்காக மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எந்தவொரு சலுகையையும் நான் மாத்திரம் அனுபவிக்க விருப்பப்படவில்லை. மற்ற என் நண்பர்களையும் என் பிள்ளைகளையும் நீங்கள் எவ்விதம் நடத்த விரும்புகிறீர்களோ அவ்விதமே என்னையும் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். சில வினாடிகள் சிந்தனையில் ஆட்பட்ட ஜெனரல் கிராசியானி தன் பக்கத்திலிருந்து பாதுகாவலர்களை அழைத்து எல்லா கைதிகளின் சங்கிலிகளையும் அவிழ்த்து விடச் செய்தார்.
அத்தோடு உமர் முக்தாரை நோக்கி, நாம் தனியாக பேசப்போவதில் அவர்களையும் சம்பந்தப்படுத்திக் கொள்வது தேவையில்லை என நினைக்கிறேன் என்றார். அதை ஏற்றுக்கொள்வது போல உமர் முக்தாரும் தலையை அசைக்கவே மற்ற கைதிகளையெல்லாம் சிறைக்கு அழைத்துச் செல்ல ஆணையிட்டதோடு அவர்களையாரும் துன்புறுத்தக்கூடாது என்றும் அவர்களுக்கு முழு ரேஷன் அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். அதன்படி கைதிகளை அழைத்துச் செல்லும் வேலை சில நிமிடங்களில் முடிந்தவுடன் ஜெனரல் கிராசியானியும் உமர் முக்தாருக்கும் தனித்திருந்தனர். ஜெனரல் கிராசியானி, சிறந்த தலைவராகிய உங்களை இத்தாலிய அரசின் கைதியாகச் சந்திப்பதில் நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். ஆரம்பத்தில் நாம் நடத்திய பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றிருந்தால் இந்த துரதிர்ஷ்டவசமான நிலை நேரிட்டிருக்காதல்லவா? உமர் முக்தார், அந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறாததற்கு என்ன காரணம் என்பது உங்களுக்கு என்னை விட மிக நன்றாக தெரியும் என நினைக்கிறேன். எந்த ஒரு காரியமும் எந்த எண்ணத்தின் அடிப்படையில் தொடங்கப்படுகிறதோ அதற்குரிய பலன்தான் கிடைக்கும் என்பது எங்கள் நபிகள் நாயகம் முஹம்மது சல் அவர்களின் வாக்காகும். நீங்கள் எந்த நோக்கத்தில் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்தீர்கள் என்பதை உங்கள் மனசாட்சியே கூறும். அத்தோடு நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாதவர்களாகி விட்டீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். ஜெனரல் கிராசியானி அதை ஏற்றுக்கொள்வது போல தலையை அசைத்துவிட்டு, நீங்களும் உங்கள் நண்பர்களும் இப்போது யுத்த கைதிகளாகச் சிக்கி முடிவு தெரியாத நிலைக்கு ஆளாகியிருப்பது உங்கள் எண்ணத்தின் அடிப்படையில் தானே என்று புன்சிரிப்புடன் கேட்டார். உண்மைமையத்தான் சொல்கிறீர்கள் ஜெனரல். மற்றவர்களின் எண்ணங்கள் எப்படி இருந்தனவோ நான் அறியேன். ஆனால் என் எண்ணம் எதுவோ அது தான் இப்போது நடந்துள்ளது. இனியும் நடக்கப் போவதும் அதுதான். என் தாய் நாட்டின் விடுதலைக்காக போராடி நான் இறக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டேன். அதன்படியே போராடியிருக்கிறேன். அதற்காகவே எனக்கு மரணம் நேரிடும் என்றும் நம்புகிறேன். அதன்படியே என்னை உயிருடன் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் செயல்பட்டீர்கள். நான் உங்கள் கமாண்டரிடமோ வேறு யாரிடமோ சிக்காமலும் அல்லது இறந்துபடாமலும் உங்களிடமே பிடிபட்டிருக்கிறேன் என்றார் உமர் முக்தார் மிகவும் அமைதியாசு. இதற்கு பிறகு என்னிடமிருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? எதையுமே எதிர்பார்க்கவில்லை. அப்படியென்றால் சிறந்த வீரரும் அறிஞருமான உங்கள் உயிரை நான் காப்பாற்ற விரும்புகிறேன். உங்களால் என் உயிரை காப்பாற்றவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அதுவே நடக்கும். நான் இயற்கையிலேயே உடல் நிலையில் மிகவும் பலவீனமாகி விட்டவன். அத்தோடு மரணத்தை எந்த நிமிடத்திலும் எதிர்பார்த்து கொண்டிருப்பவன். நான் வாழ்வதானால் கடைசி மூச்சு வரை என் நாட்டின் சுதந்திரத்துக்கு போராடிக்கொண்டே தான் இருப்பேன். அதே வழியில் அல்லாஹ் எனக்கு மவு இத்தை மரணத்தை அளித்தானானால் அதை பெருமகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வேன். உங்களைப் பற்றி நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உங்களை நம்பியிருந்து உங்களோடு சிக்கிக் கொண்டிருக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் நீங்கள் கூறுவது போல உள்ள உங்கள் பிள்ளைகள் ஆகியோரின் கதி அவர்கள் அனைவரும் சீக்கிரத்தில் விடுதலை பெற்று விடுவார்கள் என்று நம்புகிறேன். இதை உமர் முக்தார் உறுதியாகச் சொன்னவுடன் ஜெனரல் கிராசியானி ஆச்சரியம் மேலிட்டவராய், என்ன அவர்கள் விடுதலை பெற்று விடுவார்களா? சுமார் நாலாயிரம் இத்தாலிய உயிர்களை பலிகொடுத்து உங்களையும் உங்கள் சகாக்கள் ஐம்பது பேர்களையும் மட்டும் பிடித்துள்ளோம். உங்களின் உதவியைக் கொண்டு எஞ்சியுள்ள உங்கள் நண்பர்கள் பிள்ளைகள் அனைவரையுமே பிடித்தாக வேண்டும். இத்தாலிய அரசுக்கு இவ்வளவு மகாபெரிய நட்டத்தை உண்டாக்கியவர்களுக்கு உரிய தண்டனைகளை உலகறிய வழங்கி மீண்டும் இத்தகைய கலகத்துக்கு இடமில்லாமல் செய்ய வேண்டும். அப்போதுதான் இத்தாலிய மக்களையும் எங்கள் தலைவர் மாட்சிமைக்குரிய முசோலினி அவர்களையும் நான் திருப்தியடையச் செய்ய முடியும். இதில் விடுதலை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றார். அப்படியானால் என் உயிரை காப்பாற்றப் போவதாகச் சொன்னீர்களே என்று கேட்டார் உமர் முக்தார். சில நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் ஒத்துழை பணிக்க முன்வந்தால் அதை செய்ய முடியும். உங்களை மட்டுமல்ல, மேலும் உங்களில் பலருடைய உயிர்களை கூட நீங்கள் காப்பாற்ற முடியும். உங்கள் நிபந்தனை என்பது காட்டிக் கொடுக்கும் காரியமாக இல்லாவிட்டால் என் சகாக்களின் உயிரை காப்பாற்ற நான் யோசிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி வந்ததற்கு மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். உமர் முக்தார், நான் கூறப்போவதை தயவு செய்து ஆழ்ந்து சிந்தித்து பதில் கூறுங்கள். அதன் மூலம் லிபியா முழுவதும் ஒரு அமைதியான சூழ்நிலையை இனிமேலாவது ஏற்படுத்தி விடலாம். உங்கள் நிபந்தனைகளை கூறுங்கள், பார்ப்போம். நீங்கள் ஆணையிட்டால் புரட்சிக்காரர்கள் அனைவரும் அதற்கு கீழ்ப்படிவார்கள் என்பது நிச்சயமாக எனக்கு தெரியும். ஆதலால் நீங்கள் ஒரு பிரகடனத்தின் மூலம் போராட்ட எண்ணத்தை விட்டுவிட்டு அனைவரையும் ஆயுதங்களோடு சரணடையுமாறு கேட்டுக்கொள்ளலாம். அதன்படி சரணடைபவர்களை காரணம் காட்டி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஏற்பாடு செய்து உங்கள் அனைவருக்கும் குறைந்த தண்டனை அல்லது விடுதலைக்கு வழி செய்யலாம். இதன் மூலம் நாங்கள் மேற்கொண்டும் புரட்சியாளர்களை தேடவோ அவர்கள் குடும்பங்களுக்கு தொல்லை கொடுச்சுவோ பலாத்கார முறையில் வாக்கு மூலம் பெறவோ வேண்டிய தேவை இருக்காது. இதையொட்டி நாட்டில் அமைதிக்கு வழி திறந்து விடலாம் என்று கிராசியானி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உமர் முக்தார் புன்சிரிப்புடன் அவரை நோக்கி, சபாஷ் ஜெனரல், மிகவும் சாமர்த்தியமாக பேசுகிறீர்கள். நாங்கள் கொலை செய்வோம் அல்லது நீங்கள் தற்கொலை செய்து கொள்ளுங்கள் என்று வெகு அழகாக கூறுகிறீர்கள் என்றார். தொடர் இருபத்திரண்டு முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.